ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. பண்டித jawaharlalnehru அவர்கள் தொடர்ந்து மூன்று முறையாக பிரதமராக பதவியேற்றார். அவருடைய சாதனையை சமன் செய்து விட்டார் நரேந்திர மோடி என்ற ஒரு ஒப்பீடு இந்தியா முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு தான் சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் முறையாக பிரதமராக பதவியேற்றார் திரு jawaharlalnehru அவர்கள். அதற்கு பிறகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் முன்னூற்றி அறுபது அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் முன்னூற்றி அறுபத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்றார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் முன்னூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்று முறையாக பிரதமராக பதவியேற்றார். அவருடைய பதவி காலத்தில் பல சாதனைகளை புரிந்தார். பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். இந்தியா என்ற நாடு இப்படிப்பட்ட ஒரு இன் இன்றைய நிலையில் ஒரு சிறந்த நாடாக விளங்குவதற்கான அடித்தளத்தை எல்லாம் அப்போது அமைத்தவர் திரு jawaharlalnehru அவர்கள்தான் என்று கூறியிருக்கிறார் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரோடு இந்த நரேந்திர மோடி எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தையும் உருவாக்காத, எல்லாவற்றையும் விற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய, மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத, மதவெறியை தூண்டி மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்திய, அதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று துடிக்கும் ஒரு பிரிவினை சிந்தனை கொண்ட ஒரு தலைவரை பண்டித jawaharlalnehru அவர்களோடு ஒப்பிடுவது மிகவும் மோசமான செயல் என்று கூறியிருக்கிறார் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள். உண்மையிலே அது ஒரு அவரோடு jawaharlalnehru அவர்களோடு இவரை ஒப்பிடவே முடியாது. அவர் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அனைவரையும் உள்ளடக்கிய எல்லா மக்களும் இன்புற வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர். ஆனால் இவர் தனக்கு நெருக்கமான சில தொழிலதிபர்கள் மட்டுமே மேலே மேலே சென்று கொண்டிருக்க கொண்டு விரும்பக்கூடியவர். மக்களுக்கு எந்தவித நன்மையும் செய்ய செய்யாதவர். கடந்த பத்தாண்டுகளாக எப்படி செஞ்சார் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ அடுத்தால பிரதமராக இருக்கார். என்ன செய்யறதை பார்க்கலாம். பிரியங்கா காந்தி மட்டும் வாரணாசி தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி எதிர்த்து போட்டியிட்டிருந்தால் ரெண்டு முதல் மூன்று லட்சம் வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார் என்று கூறியிருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மக்களுக்கு தேர்தல் வெற்றி தந்த மக்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பேசிய அவர், இதை நான் ஆணவத்தில் கூறவில்லை, பிரதமரின் அரசியல் மக்களுக்கு பிடிக்கவில்லை என்பதை செய்தியாக சொல்லியிருக்கிறார்கள் இந்திய மக்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். நிச்சயமாக கடந்த தேர்தலில் நாலு புள்ளி ஏழு ஒன்பது லட்சம், அதாவது நாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பிரதமர் இந்த தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்கள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் பிரியங்கா காந்திக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் அவ்வளவு ஒரு மகத்தான வரவேற்பு மக்களால் வழங்கப்பட்டது.
அதே அதனால் திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது போல அவர் மட்டும் பிரதமர் நரேந்திர மோடி எதிர்த்து போட்டியிட்டால் நிச்சயமாக ரெண்டு முதல் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பார். பிரதமர் தோல்வியை தழுவிருப்பார். அந்த ஒரு சம்பவம் நடக்காமல் போனது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் இருக்கார்ல திரு சரத்பவார் அவர்கள், அவரை வந்து நம்ம மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வந்து அங்கும் இங்கும் அலையும் ஒரு ஆத்மா அப்படின்னு கூறியிருக்கார். அப்போ தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் பேசி பிரதமர் மோடி வந்து சரத்பவார் பற்றி இப்படி பேசிட்டாரு. அதற்கு பதிலடி தரும் வகையில் இப்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அகல்யா நகரில் நடந்த ஒரு பேரணியில் பேசிய திரு சரத்பவார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த ஆன்மா மக்களை விட்டு ஒருபோதும் பிரியாது, அதே போல மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக மட்டுமே இந்த ஆன்மா அலைந்து திரியும், ஒருபோதும் அதில் தன்னலம் இருக்காது என்று கூறியிருக்கிறார். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி என்பவர் எப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதி தன்னலவாதி என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், திமுக கூட்டணி அதனுடைய திமுக கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிடுச்சு. கடந்த தேர்தலில் ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கிய திமுக கூட்டணி வாக்கு சதவீதம் ஆறு சதவீதம் குறைஞ்சி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. அதிமுகவுடைய கூட்டு வாக்கு சதவீதம் கூடியிருக்கு, பாஜகவுடைய வாக்கு சதவீதம் கூடியிருக்கு அப்படின்ட்டு ஒரே பேச்சு அவ்வளவு பேசிட்டு இருக்காங்க இப்போ. ஆனால் உண்மை நிலை என்னன்னாக்கா, இந்த நாற்பது சட்டமன்ற நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள உள்ளடக்கிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் எந்த கட்சி அதிகமான முன்னிலை இருக்கிறது ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றிருந்தால் இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். அதே போல அதிமுக அணி பத்து தொகுதிகளில் வெற்றி முன்னிலையில் இருந்திருக்காங்க. அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருந்திருக்காங்க பத்து தொகுதிகளில். பாமக பாஜக வந்து ஒரு தொகுதிகள் கூட முன்னிலை பெறலை. கோயம்புத்தூர் எங்கள் கோட்டை, நாகர்கோயிலில் நாங்கள் தான் பெரிய கட்சி, அங்கே எங்களை அசைக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சி நாகர்கோயில் கன்னியாகுமரி தொகுதியில் கூட ஆறு தொகுதிகளிலும் திமுக தான் முன்னிலையில் இருந்திருக்கு. பாஜக ஒரு தொகுதியில் கூட முதலிடத்தில் வரவே இல்லை. திமுக கூட்டணி இரநூத்தி இருபத்தி ஒரு தொகுதியில் முன்னிலை இருந்திருக்கு. அதிமுக வந்து பத்து தொகுதிகளில். பாஜக கூட்டணியில் உள்ள பாமக பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தருமபுரி தொகுதி, பெண்ணாகரம் தொகுதி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி, இந்த மூணு தொகுதியில் மட்டும் பாமக முன்னிலையில் இருந்திருக்கு. நல்லா நோட் பண்ணீங்க, இது பாமக, பாஜக கிடையாது. பாஜக நாங்கள் தாமரை மலர்ந்தே தீரும், நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பாஜக தமிழ்நாட்டில் ஒரு தொகுதிகளோட முன்னிலை பெறலை. இன்னைக்கு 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 தேதிக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுனாக்கா நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஒரு தொகுதிகள் ஒரு சட்டமன்ற தொகுதிகளோடு ஜெயிச்சிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நாலு தொகுதியில் ஜெயிச்சது காரணம்னாக்கா அதிமுக கூட்டணியில் அவங்க இருந்ததுனால தான் அந்த நாலு தொகுதியிலும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு என்ன, நாங்கள் தான் திமுகவுக்கு எதிரான இரண்டாவது பெரிய கட்சி, திமுகவை எதிர்க்க வல்லமை கொண்ட கட்சி நாங்கள் தான், அதிமுகலாம் ஒன்றுமே கிடையாது, அதிமுக பின்னாடி போயிடுச்சு, நாங்கள் தான் முக்கியமான எதிர்கட்சி அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க.
அந்த அண்ணாமலை இருக்காரு, அவர் தொடர்ந்து அப்படிதான் பேசியிருக்காரு. அதே போல சில மற்ற தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பேசக்கூடிய நிலையில் அதிமுக ஒரு ஒரு முக்கிய முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய, இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய வேலுமணி என்ன பேசியிருக்காரு? அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் இணைந்து போட்டியிருந்தால் முப்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஏண்டா மானம் கட்டவங்களா? உங்க கட்சியை பற்றி அதிமுக என்ற ஒரு பார்க்க எடுத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி, முப்பது வருடங்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த கட்சி, அந்த கட்சியை வந்து எங்களுக்கு பின்னாடி தான் அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு, நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு கேவலமாக பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வக்கில்ல என்ன பேசுகிறார் வேலுமணி? அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டிருந்தால் நாங்கள் வந்து முப்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு பேசுகிறாரு. எவ்வளோ கேவலமாக இல்லை? எல்லாமே புள்ளி விவரங்களை வச்சு பர்சன்டேஜ் கணக்கு பேசிகிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணி நாற்பத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒரு பர்சன்டேஜ் வெற்றி பெற்றிருக்கு, அதிமுக வந்து இருபத்தி ரெண்டு, பாஜக வந்து பதினெட்டு, பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீதம் வெற்றி பெற்று வாக்கு வாங்கிக்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் வாக்கு சதவீதம் இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில் எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறுவாங்கன்னு பார்த்தாக்கா திமுக கூட்டணி இரநூத்தி இருபத்தி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கும் சட்டமன்றத்தில் வந்துச்சுன்னாக்கா, அதிமுக கூட்டணி பத்து தொகுதிகள், பாமக தனிப்பட்ட முறையில் மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும். இதுதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுடைய கள நிலவரம். இது தெரியாமல் சும்மா அந்த கட்சியோட வாக்கு சதவீதம் குறைஞ்சி, இந்த கட்சி வாக்கு சதவீதம் ஏறி போச்சு, சீமானுக்கு வந்து ஒம்பது சதவீதம் வாக்கு, ஓகே சீமானுக்கு வாக்கு சதவீதம் ஏறி இருக்குதா இல்லைன்னு சொல்லி அதனால என்ன பயன்? யாருக்கு யாரோடைய யாருக்கும் எந்த பயன் கிடையாது. ஒவ்வொரு தேர்தலையும் அவருடைய வாக்கு சதவீதம் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவருக்கு எந்த அதனால எந்த பயன் கிடையாது. அது விழலுக்கு இறைத்த நீராக வந்துட்டு இருக்கு. இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நிலவரம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, அதனால என்ன பயன் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. நம்மளை சேர்ந்தவங்க கூட சில பேர் கேட்பாங்க, ஏன்பா ஜெயிச்சிட்டீங்க நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டீங்க என்ன யூஸு, போய் எதிர்கட்சியாக தானே உட்கார போகிறீங்க, கத்திக்கிட்டு தான் இருக்கணும், டக்குன்னு தூக்கி வெளில போட்டுருவாங்க அப்படிலாம் பேசுகிறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியிருக்கிறார் தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த வெற்றி தான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான கடிவாளம், இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம், இந்தியா கூட்டணி அடுத்தடுத்த நகர்வுகள் தான் இனி இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்று கூறியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்புறம் ராகுல் காந்தி சொல்லியிருக்கார், ரேபர் ராகுல் காந்தி தெரியும் உங்களுக்கு, ரேபரேலி மற்றும் வயநாடு வயநாடு தொகுதியில் ரெண்டு தொகுதியில் போட்டியிட்டார். இரண்டு தொகுதிகளிலும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போ என்னன்னா ரெண்டு தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதி தான் எம்பியாக தொடர முடியும். ஒரு தொகுதி எம்பி பதவி ராஜினாமா செய்யணும். இந்த சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ரேபரேலியா அல்லது வயநாடா என்று முடிவு செய்வது தர்ம சங்கடமாக இருக்கிறது, துரதிருஷ்டவசமாக எனக்கு எந்த பரமாத்மாவும் வழிகாட்டுவதில்லை என்று கூறியிருக்கார் திரு ராகுல் காந்தி. எதுக்குனாக்கா ஏற்கனவே நம்ம மோடி இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்காரு, நான் எந்த முடிவும் எடுப்பதில்லை, என்னுடைய நான் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் பர- பரமாத்மா தான் முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை கிண்டல் பண்ணுற விதமாக தான் இப்போ ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அந்த பரமாத்மா எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே மோடி நண்பராக இருக்கக்கூடிய அம்பானி மற்றும் அதானிக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கிறதுனால தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படுது அப்படின்னு கிண்டல் பண்ண ராகுல் காந்தி இப்போ சொல்லியிருக்காரு, துரதிருஷ்டவசமாக எனக்கு எந்த பரமாத்மா வழிகா வழிகாட்டுவது என்று கூறியிருக்கார். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஆந்திர பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். அதே போல இந்த அமைச்சரவையில் ஜனசேனா கட்சியின் தலைவர் திரு பவன் கல்வ கல்யாணும் அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இதுதான் லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ். ஓகேயா? ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B C Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Bye, see you.